சாதிய ஆணவ படுகொலையை தடுத்து நிறுத்திட வலியுறுத்தியும் ஆணவ படுகொலைக்கு சிறப்பு சட்டம் இயற்ற தமிழக அரசை வலியுறுத்தியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் தலைவர் எனது ஆயுர் ஆருயிர் நண்பர் தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் வழக்கறிஞர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, இந்த நிகழ்வில் கண்டன உரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மக்கள் விடுதலை கட்சியினுடைய தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் முருகவேல் ராஜன் அவர்களே, தீண்டாமை ஒழிப்பு முன்னணியுடைய தலைவர் அண்ணன் செல்லக்கண் அவர்களே, ஏற்கனவே கண்டன உரை ஆற்றி சென்றிருக்கக்கூடிய எவிடன்ஸ் அமைப்பின் தலைவர் அண்ணன் கதிர் அவர்களே, மருதநாட்டு வேங்கைகள் தலைவர் பனை ராஜ்குமார் அவர்களே, தமிழர் உரிமை மீட்பு களத்தினுடைய தலைவர் அன்பிற்குரிய தோழர் லெனின் கண்ணடி அவர்களே, சங்கர் அறக்கட்டளையினுடைய இங்கே இங்கே கண்டன உரை ஆற்ற இருக்கக்கூடிய அண்ணன் பொது உடைமை இயக்கத்தின் போராளி அண்ணன் மீதா பாண்டியன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் அண்ணன் எல்லாளன் அவர்களே, மாநில துணை பொதுச் செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் அண்ணன் கனியமதன் அவர்களே, அண்ணன் வழக்கறிஞர் விஜயன், அண்ணன் இன்குலாப் உட்பட இயக்கத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் ஐங்கரன், தம்பி தியாகு உட்பட தோழர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய மூவேந்தர் புலிப்படையின் சார்பாக இந்த நண்பர்கள் நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆணவ படுகொலை என்பது இன்றைக்கு இந்தியா முழுமைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்தியாவின் ஏதோ ஒரு மூலையில் அன்றாடம் இது போன்ற படுகொலைகள் நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழ்நாடு தமிழ்நாட்டை ஒப்பிடுகின்ற அளவில் வட மாநிலங்களில் உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் இது மோசமான நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சமீப காலமாக கடந்த இருபது ஆண்டுகளில் தமிழகத்தில் இதுபோன்ற கலாச்சார சீரழிவு அரங்கேறி இருக்கின்றது.
என்ன காரணம்? கடந்த கால் நூற்றாண்டுகளில் பாமக என்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அதிகாரத்தை நோக்கி அல்லது மைய அரசியலை நோக்கி நகர்ந்தார்களோ, அதுபோல ஆர் எஸ் எஸ் அடித்தட்டு மக்கள் வரை என்றைக்கு ஆர் எஸ் எஸ் கிளைகள் பிரிந்து பரப்பப்பட்டதோ அன்றைக்கு தான் தமிழ்நாட்டில் இதுபோன்ற ஆணவ படுகொலை தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு முன்பு சாதி ஆதிக்க படுகொலைகள் தான் எல்லா இடங்களிலும் நடக்கும். ஆனால் சமீப காலமாக கடந்த பத்து ஆண்டுகளில் அல்லது இருபது ஆண்டுகளில் தான் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இது போன்ற ஆணவ படுகொலை அல்லது கௌரவ கொலைகள் என்று சொல்லப்படுகின்ற அந்த கொலைகள் நடந்தேறி இருக்கின்றது. தர்மபுரி இளவரசன், தம்பி கோகுல்ராஜ், தம்பி சங்கர், இப்படி இதன் தொடர்ச்சியாக தம்பி அழகேந்திரன், இப்படி தொடர்ந்து இது போன்ற படுகொலைகள் நடக்கின்றது. நாமும் போராடுகின்றோம், தமிழ்நாடு அரசும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த மூன்று ஆண்டு ஆட்சி பொறுப்பை நிறைவு செய்யக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. மூன்று ஆண்டுகளில் அறுபதுக்கும் மேற்பட்ட சாதிய படுகொலைகள் நடந்தேறியிருக்கின்றது. மூன்று ஆண்டுகளில் இருபதுக்கும் மேற்பட்ட ஆணவ படுகொலைகள் நடந்தேறி இருக்கின்றது. ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் கதிர் அவர்கள் சொன்னதைப் போல ஆணவ படுகொலை தடுத்து நிறுத்திட நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனியாக சட்டம் இயற்றுவோம் என்று சொன்ன ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு ஆணவ படுகொலை தடுத்து நிறுத்துவதற்கு சட்டம் இயற்ற தயங்குகின்றார் என்றால் யார் இந்த தயக்கத்திற்கு காரணம்? தங்கை கௌசல்யா சொன்னது போல் சாதிய ஆதிக்கவாதிகள் ஓட்டு தான் அவர்களுடைய தயக்கத்திற்கு காரணம். ஆனால் ஒப்பீட்டளவில் இன்றைக்கு தேர்தலில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, ஒப்பீட்டளவில் யாருடைய வாக்குகள் அதிகமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பதிவாகி இருக்கின்றது என்றால் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் தான், சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் தான். ஆனால் ஏன் அவர் அந்த தயக்கத்திற்கு உள்ளாகின்றார் என்பது தெரியவில்லை. துரைமுருகன் போன்றவர்கள், அண்ணன் மூர்த்தி போன்றவர்கள், இது போன்ற சாதி ஆதிக்க வெறிபிடித்த சக்திகள் தான் அங்கேயும் இருக்கின்றது. ஏன் மூர்த்திக்கு சமூக நீதியை பற்றி ஏதாவது தெரியுமா? அல்லது கே நேருவுக்கு சமூக நீதியை பற்றி இல்ல சாதிய ஆதிக்கத்தை பற்றி ஏதாவது தெரியுமா? அல்லது உணர்ந்திருப்பாரா? இதுதான் இங்கே உள்ள யதார்த்தம். திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, எல்லா இடங்களிலும் அதிகாரத்தில் இருப்பவர்கள் அல்லது அதிகாரத்தில் தொடர்பு இருப்பவர்கள் யாராக இருக்கின்றார்கள் என்றால் சாதிய ஆதிக்கவாதிகள் தான் அவரோடு நெருக்கமாக இருக்கின்றார்கள் அல்லது மையத்தில் இருக்கின்றார்கள். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சிக்கல். அப்படி என்றால் இதற்கு இதெல்லாம் தீர்வு இங்கே அண்ணன் முருகவேல்ராஜன் அவர்கள் சொன்னது போல அதிகாரத்தை நோக்கி நாம் நகர்ந்தால்தான், அதிகாரத்தை கைப்பற்றினால்தான் இதற்கெல்லாம் தீர்வாக அமையும்.
எனவே வழக்கறிஞர் நாகை திருவள்ளுவன் உட்பட அண்ணன் திருமாவளவன் உட்பட எல்லோரும் ஓரணியில் கைகோர்த்து ஒரு அதிகாரத்தை கைப்பற்று கைப்பற்றுவதற்கான அரசியலை நாம் முன்னெடுக்க வேண்டும். காதலும் வீரமும் தமிழரின் பண்பாடு என்பார்கள். ஆனால் எந்த பண்பாட்டை போற்றக்கூடிய தமிழ் சமூகம், வீரத்தை போற்றக்கூடிய தமிழ் சமூகம், காதலை போற்றக்கூடிய தமிழ் சமூகம், புறநாற்று புறநானூற்றை போற்றக்கூடிய தமிழ் சமூகம் இன்றைக்கு யார் காதல் செய்கின்றார்கள், யாரை காதலிக்கிறார் தன்னுடைய மகள், அல்லது யாரால் காதலிக்கப்படுகிறார் என்பதை தெரிந்து அந்த அந்த காதலை முறிப்பதற்கு அல்ல அந்த காதலை சிதைப்பதற்கு முன்னணி படை வீரர்களாக இங்கே தமிழர் பண்பாட்டை, தமிழர் அரசியலை அல்லது தமிழ் சாதியின் பெருமைகளை பேசக்கூடிய நபர்கள் தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்த தோழர்களே, இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்வது, கடந்த மாதம் திருநெல்வேலியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய அலுவலகத்தில் ஒரு சாதி வெறியன் பத்துக்கும் மேற்பட்ட நபர்களோடு சென்று அந்த அலுவலகத்தை சூறையாடுகின்றான் என்றால் அவனுக்கு பின்னால் இருப்பது யார்? அவனுக்கு நிதியுதவி செய்வது அந்த வெள்ளாளர் சங்கத்துக்கு தொடர்ச்சியாக தமிழ்நாடு எங்கும் நிதியுதவி செய்வது உங்களுடைய மருமகன் சபரீசன் தானே. அவரை போன்ற வெள்ளாளர் சங்கங்களை, பிள்ளைமார் சங்கங்களை வளர்த்து விடுவது சபரீசன் உட்பட அனைவரும் அதில் குற்றவாளிகள். பந்தல் ராஜா என்ற சாதி வெறியனுக்கு பின்புலமாக பக்கபலமாக இருப்பது சபரீசன் என்பதை இந்த இடத்தில் ஆணித்தரமாக நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். இதுபோன்ற தமிழ்நாட்டில் பல்வேறு பிள்ளைமார் சங்கங்களுக்கு பின்புலமாக ஒரு ஒரு அமைப்பாக மாற்றுவதற்கு பண பணபலம் உட்பட அதிகார பலத்தை தவறாக பயன்படுத்தக்கூடிய சபரீசன் அவர்களை இந்த இடத்தில் நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நீங்கள் சமூக நீதி பேசக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்றீர்கள். தந்தை பெரியாரின் வழி வந்த நீங்கள், அண்ணாவின் பெயரை சொல்லி ஆட்சி நடத்தக்கூடிய நீங்கள் இன்றைக்கு உங்கள் மகன் ஒரு சாதிய சங்கத்தை பின்புலமாக நடத்துகின்றார் என்றால் ஏன் அதை நீங்கள் வேடிக்கை பார்க்கின்றீர்கள்? எதற்காக வேடிக்கை பார்க்கின்றீர்கள்? இன்றைக்கு நீங்கள் வேண்டுமானால் முதலமைச்சராக இருக்கலாம். எல்லா அதிகாரங்களும் எங்கே இருந்து உத்தரவுகள் வருகின்றதால் சபரீசன் என்பதுதான் உத்தரவு வருவது. அப்படி என்றால் இந்த ஆணவ படுகொலைக்கு சட்டமீற்ற தடை போடுவது நாங்கள் சொல்லுகின்றோம் உங்கள் மருமகன் தான், அல்லது துரைமுருகன் தான், அல்லது கே நேரு தான். இதை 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 கண்டு நீங்கள் அச்சப்படுவதால் தான் நீங்கள் சட்டமன்றத்தில் ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் தேவையில்லைங்கிறார். அந்த முருகவேல் ராஜன் சொன்னார், இந்த விஷயத்துக்கு சட்டத்தை நம்பாதீர்கள். வெண்மணியில் எப்படி நாற்பத்தி நான்கு அப்பாவி தோழர்களை படுகொலை செய்த அந்த கோபாலகிருஷ்ணன் நாயுடுவை நாற்பத்தி நான்கு துண்டுகளாக நம்முடைய தோழர்கள், இடதுசாரி தோழர்கள், பொதுவுடைமை இயக்க தோழர்கள் வெட்டி சாய்த்தார்களோ அது போன்ற பதிலடியைத்தான் நாமளும் கொடுக்க வேண்டும். தம்பி சங்கர் பட்டப்பகலில் பட்டப்பகலில் நடு உடுமலைப்பேட்டை நகரத்தில் பட்டப்பகலில் பேருந்தின் முன்பாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டான். ஆனால் அன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஊடகமும் அலறியது. ஆனால் அழகேந்திரன் படுகொலை அப்படி இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் அழுத்தம் கொடுத்ததாக தெரியவில்லை. அழகேந்திரன் கேட்பதற்கு நாதி அல்ல என்ற ஒரு எண்ணம் இந்த நாட்டில் இருக்கின்றது. ஆனால் தமிழ் புலிகள் கட்சி இந்த நிகழ்ச்சியை, இந்த நிகழ்வை முன்னெடுத்த முதல் இயக்கம் தமிழ் புலிகள். தமிழ் புலிகள் மட்டும் இந்த நாட்டில் இந்த விஷயத்தை முன்னெடுக்கலன்னா இன்னைக்கு இந்த விஷயம் யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அது போன்ற இளவரசன் படுகொலையில் வேண்டுமென்றால் அவன் மனைவி வந்து விஷயம் வேற மாதிரி இருக்கலாம். ஆனா சங்கர் மனைவி வந்து அங்க பிறல் சாட்சியா மாறாங்க. ஆனா உண்மையே தம்பி தங்கை சங்கர சங்கருடைய சங்கர் கௌசல்யாவை நாம் நெஞ்சார வணங்க வேண்டும். இதுவரையில் எந்த நெருக்கடிக்கும், எந்த அதிகார வர்க்கத்தின் மிரட்டலுக்கும், எந்த சாதி ஆதிக்க வர்க்கத்தின் மிரட்டலுக்கும் பயப்படாமல் இதுவரையில் களமாடி கொண்டிருக்கக்கூடிய தங்கை கௌசல்யாவை நாம் நெஞ்சார வணங்க வேண்டும், பாராட்ட வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, தமிழ்நாடு அரசு கள்ளச்சாராயம் குடிச்சிருந்தா பத்து லட்சம் கொடுக்குற, உனக்கு வெக்கமா இல்ல? சிவகாசியில உழைக்கின்றான் பாட்டாளிகள் டெய்லி வந்து வெடிகு மருந்து கிடங்களை தன்னுடைய உயிரை பணைய வைத்து இந்த நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்காக, அந்நிய செலவாளியை பெற்றுத் தருவதற்காக அங்க வந்து தினமும் தன்னை, அதாவது வெடிமருந்து நம்ம கண்ணால பயப்படுறோம். ஆனா சுத்திலும் இரண்டு டன் மூணு டன் வெடிமருந்து இருக்கும். பெண்கள், ஆண்கள், எளிய மக்கள், உழைக்கின்ற மக்கள் வெடிமருந்து வேலை பார்க்கிறான், செத்து போயிடுறான். ஆனா அவங்களுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்குறேன், உனக்கு வெக்கமா இல்ல? கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்த அந்த தொழிலாளர்களுக்கு நாங்க வந்து இப்ப இருந்த அந்த தோழர்களுக்கு பத்து லட்சம் கொடுத்தது நாங்க வந்து குறை கூறல. ஆனா சிவகாசியில உழைக்கின்ற மக்கள், பாட்டாளிகள் இந்தியாவின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு, தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு அங்க அன்றாட வேலை பார்க்கிறான். அவனோட இறந்தா அவனுக்கு ரெண்டு லட்சம் கொடுக்குறேன். எப்படி எந்த ஒப்பீடுன்னு தெரியல எங்களுக்கு. அதுபோலத்தான் நாங்கள் கேட்கின்றோம், அழகேந்திரன் குடும்பத்திற்கு தமிழ்நாடு அரசு பத்து லட்சம் இழப்பீடு உடனடியாக வழங்க வேண்டும். அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு இதில் ஒரு கடமை இருக்கின்றது. ஏனென்றால் தமிழ் புலிகள் கட்சி கடந்த சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் நாய் மாதிரி உழைச்சாங்க உங்களுக்காக. அந்த தம்பியில பார்க்கணும், ஓடி ஓடி எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாமல் தமிழ் புலிகள் உங்களுக்காக பணி செய்தார்கள். ஆனால் நீங்கள் அவர்களை எப்படி பார்க்கின்றீங்க என்று தெரியல. சாதி வெறியர்கள் ஒரு விஷயத்தை முன்வைத்தால் உடனே நிறைவேற்றுவது, எளிய மக்கள் ஒரு விஷயத்தை முன்வைத்தால் அதை வந்து அப்படி கிடப்பில் போடுவது, இதுதான் உங்களுடைய மாடல். இதைத்தான் திராவிட மாடலாக நாங்கள் பார்க்கின்றோம். உங்களுடைய தந்தையார் கடந்த தொண்ணூத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தைகளும் புதிய தமிழக கட்சியும் கூட்டணியில் இருந்த பொழுது உங்கள் தந்தையார் உசிலம்பட்டியில வச்சு ஒரு விஷயத்தை சொன்னாங்க.
சிறுத்தைகளும் சிறுத்தைகள் நடமாடக்கூடிய அந்த நாட்டில் சிங்கங்கள் நடமாடக்கூடாதா? சிங்கங்கள் என்றால் அவர் யாரை சொன்னார் என்றால் முக்குலத்தோர் சமூகத்தை பார்வர்ட் பிளாக் கட்சியை சொன்னார். அப்படிப்பட்ட விஷம் நிறைந்த ஒரு தலைவருக்கு பிறந்த ஸ்டாலின் அவர்களுக்கு நாங்கள் கேட்கின்றோம், உங்களுக்காக உழைத்த, உங்களுக்காக உங்களை தேர்தலில் வெற்றி பெற வைத்து முதலமைச்சர் அமர்த்தி அழகு பார்த்த தமிழ் புலிகள் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறோம். தமிழ் புலிகள் கட்சியின் சார்பாக சொல்றோம், அந்த அழகேந்திரன் குடும்பத்திற்கு பத்து லட்சம் கொடுக்கணும், அவங்களுக்கு குடும்பத்துக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கணும். ஆனா நீங்க வந்து மறுத்தீங்களா, தலைமைச் செயலகம் அல்லது முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டை தமிழ் புலிகளோடு சேர்ந்து நாமும் முற்றுகிடுவோம், அதற்கான தேதியை அறிவிங்க, ஆணவ சட்டத்தை இயற்ற சொல்லி தலைமைச் செயலகத்தை முற்றுகிடுவோம், அதற்கான தேதி அறிவிங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து ஸ்டாலின் வந்து வெளியில பேசுறதெல்லாம் முற்போக்கா பேசுறாரு. ஸ்டாலின் வந்து வெளியில மேடையில ஒண்ணு பேசுறது, வீட்டுல ஒண்ணு பேசுவார் போல. ஏன்னா எல்லா அரசியல்வாதிகளும் தான் இவங்களும் இருக்காங்க. நாடாளுமன்றத்தில் கேட்டா பிஜேபி கொண்டு பொங்கி எழுவாங்க. ஆனா பிஜேபியோட ஏதோ இவங்களுக்கு கூட்டணியே வைக்காத போட்டு பிஜேபி தமிழ்நாட்டில் கால் ஒன்றை வைத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு முன்பு திமுக தான். திமுகவுக்கு அதிமுக மிகப்பெரிய வித்தியாசம் இல்லை. இன்றைக்கு அதிகாரத்தில் பங்கு போடுவான்னா திமுக அங்க போயிடுவான். இதைத்தான் நீங்க பார்க்கணும். திமுக உங்களுடைய கடவுள் இல்ல. உள்ளீடு ஒதுக்கீடு கொடுத்தாப்புல இன்றைக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்த ராமதாஸ் இன்னைக்கு ஏடிஎம்கே அதிமுக எதிர்க்கிறாரு. இதுதான் அரசியல். நீங்க தமிழ் புலிகள் வந்து மூன்று சதவீதம் உள்ளீடு ஒதுக்கீடு கொடுத்தீங்கன்னா கலைஞரின் பாதத்தை தொட்டு இல்ல கலைஞரின் காலை பிடித்து கெஞ்சுவதற்கு நீங்கள் தயாரா இல்ல, தயாராக இருக்கக்கூடாது ஒருபோதும். அரசியல் அதிகாரம் யாரு? அரசியல் நம்ம அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கான அனைத்து திட்டங்களையும் நாங்கள் வகுக்க வேண்டும். எனவே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் மெத்த பணிவோடு நாங்கள் சொல்லிக் கொள்வது, இந்த கௌரவ, அதாவது மனுஷனுக்கு கண் இருக்கு, காது இருக்கு, மூக்கு இருக்கு. கௌரவம் எங்க இருக்கு சொல்லு? தலை இருக்கு, கண் இருக்கு, காது இருக்கு, மூக்கு இருக்கு. கௌரவம் உங்களுக்கு எங்கடா இருக்கு? கௌரவம் இருக்கு நாட்டுல. கௌரவம், கௌரவத்திற்கு ஒரு ஏதாவது உறுப்பு இருக்கா? அப்போ அந்த மனசுல உளவியல் ரீதியா ஒரு ஆதிக்கம், ஆதிக்கத்தை இங்கே உள்ளே ஏற்றுக்கொண்டு இந்த ஆதிக்கத்தை சிந்தனையை உள்ளே ஏற்றுவது யார்? இங்கே பார்ப்பனிய குப்பனியா கும்பல் தான், ஆர் எஸ் எஸ் கும்பல். இவர்களை களையெடுப்பதற்கு களைவதற்கும் நம்மை போன்ற ஜனநாயக சக்திகள் கரந்தோர்க்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்பளித்த என்னுடைய ஆதரவு தோழர் தமிழ் புலிகளின் தலைவர் அன்பிற்குரிய நாகை திருவள்ளுவர் உட்பட தமிழ் புலிகளின் தலைவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.